ஆடுகளம் புகுந்த இரண்டு அணிகளுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விழாவிற்கு வீராங்கனைகளாம் கொஞ்சம் குயிக்காக அறிமுகம் இருக்குது.
பெண்களுக்கான முதல் பரிசு வழங்குபவர் சஷ்டி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ஜிம் செல்வம் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் எஸ்சி SPORTS சார்பாக சீனிவாசன் மற்றும் விஜயகுமார் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார் என்று பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆட்டத்தினை இரண்டு அணிகளுக்கும் வரவேற்பு கொடுத்துள்ள கே அரசன் அவர்கள் வடுகப்பட்டி புதூர் மற்றும் முன்னாள் தாசில்தார் அவர்கள் மாணிக்கவேலன் அவர்களுக்கும் வயக்காட்டார் சண்முகமன் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா செகண்ட் கோர்ட்ல மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த டீம் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணா.
நான் இரண்டு அணிகளும் கொஞ்சம் வரிசையில் இருங்க, வரவேற்பு.
ஆடுகளம் 2ல மேட்ச் முடிஞ்சிருச்சு, அடுத்த டீம் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணா. ஆனா செகண்ட் கோர்ட்ல மேட்ச் முடிஞ்சிருச்சு, அடுத்து ஆட வேண்டிய அணிகள் கொஞ்சம் ஆடுகளத்துக்கு போங்கண்ணா. இந்த போட்டியை துவக்கி வைக்க சஷ்டி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ஜிம் செல்வம் அண்ணன் அவர்கள் மற்றும் முன்னாள் தாசில்தார் மாணிக்கவேல் அண்ணன் அவர்கள் மற்றும் அண்ணன் அரசன் அவர்கள், எங்கள் ஆடுகள அண்ணன் வயக்காட்டா சண்முகன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்த போட்டியின் வரவேற்புரை வழங்க பெண்கள் கபடி போட்டி தொடரான முத்தான முதல் பரிசு வழங்கிய சஷ்டி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ஜிம் செல்வன் அவர்கள் மற்றும் கே அரசன் அவர்கள் வடுகப்பட்டி புதூர் மற்றும் முன்னாள் தாசில்தார் அவர்கள் மாணிக்கவேலன் அவர்களை வருகை வரவேற்கிறோம்.
எஸ்சி SPORTS நடத்தும் பெண்களுக்கான முதல் பரிசு வழங்குபவர் சஷ்டி ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ஜிம் செல்வம் அண்ணன் அவர்களுக்கு எஸ்சி SPORTS உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் பொன்னாடை போட்டி வரவேற்பார் என்று பெருமையை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் இரண்டு அணிகளுக்கு அறிமுகம் இருக்கிறது, தங்களை வரிசைப்படுத்திக் கொள்வோம். இரண்டு அணிகளுக்கும் அறிமுகம் படுத்த உள்ள நமது முத்தான முதல் பரிசை வழங்கிய ஜிம் செல்வன் அவர்கள் ரூ. 10,000 அவர்கள் மற்றும் வடுகப்பட்டி புதூர் கே அரசன் அவர்கள் மற்றும் முன்னாள் தாசில்தார் மாணிக்கவேல் அண்ணன் அவர்கள் மற்றும் வயக்காட்டார் சண்முகமன் அவர்கள். நான் எங்கள் அணியினை வடிவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆனா அப்படியே கை தட்டி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பார்க்கலாம். நீங்க கை தட்டுறத அவங்க வெறித்தனமா விளையாடணும். இரு அணிகளுக்கும் வரவேற்பு வழங்கிய அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.
பாய்ஸ் மேட்ச் நைட்டே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் லேட் ஆகும், 12 1 மணி ஆகும். நீ கேர்ள்ஸ் மேட்சே இல்லைனாலும் பாய்ஸ் மேட்ச் 12 மணி 1 மணி தானே ஆகுது. எங்கே டீம் வந்து ஆரம்பிக்கிறாங்க 7 மணிக்கு 8 மணிக்கு? ஏனன்பா ரெகுலராக லைவ் பார்க்குறீங்க, ரெகுலராக கிரவுண்டுக்கு வர்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எந்த ஊர்லேயும் பாய்ஸ் மேட்ச் மட்டும்னாலே ஆரம்பிக்கிறதுக்கு 10 11 மணி 12 மணி ஆகுது. நம்ம இப்போ மணி என்ன 8 தானே ஆகுது. இதுக்கு ஒன்றும் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா லேட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் நைட்டே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் முடிக்கணும்ல திங்கக்கிழமை.
ஜோபிலார் 1 தேர்ட்
பாய்ஸ் டீமுக்கு 10 மணிக்கு மேலே தான் என்ட்ரி ஆரம்பிப்பாங்க. நாளைக்கு காலையில் தான் மொத்தமாக எவ்வளோ டீம் வந்திருக்குன்னு தெரியும். நீங்கள் 8 மணிக்கு எஸ்பிஎம் பழனி கேட்டால் எஸ்பிஎம் பழனி எந்த காலத்தில் சேலத்தில் ஈரோட்டில் வந்து ஆடியிருக்காங்க? ப்ரைஸ் 50,000, கேர்ள்ஸுக்கு 10,000ங்க, பாய்ஸுக்கு 50,000.
இன்னும் தங்கள் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை.
அருமை, அருமையான மூன்று வெற்றி புள்ளிகள். சூப்பர் ரைட்.
அருமையான ஒரு பிடி. இல்லப்பா
10. வித்யாலயா கோபி தனது வெற்றி கணக்கை தொடங்காமல் விளையாடிக் கொண்டிருக்கிறார். ஜேபிஆர் சென்னை மேலும் மேலும் தங்கள் திறமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். மேலும் 2 வெற்றி புள்ளிகள் ஜேபிஆர் அணியினருக்கு. மீண்டும் ஒரு 2 வெற்றி புள்ளிகள். தங்கள் சிறப்பான ஆட்டத்தை அணியினர் வெளிப்படுத்தி வருகின்றனர். அருமையான வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி வித்யாலயா கோபி. அருமையான வெற்றி புள்ளி.
வித்யாலயா அணியினர் தங்கள் வெற்றி கணக்கை தொடங்கிவிட்டனர். மேலும் வெற்றி புள்ளி ஜேபிஆர் அணியினருக்கு. ஜேபிஆர் 14, வித்யாலயா 1.
லீக் முடிஞ்சா உடனே குவார்டர் ஃபைனல் தான். ஒரு 2 மேட்ச் லீக் மேட்ச் இருக்கும்.
ஜேபிஆர் 14, வித்யாலயா கோபி 1.
இதனை அடுத்து களம் ஒன்றில் களமிறங்க வேண்டிய அணிகள் master student Pothalur, AVS Salem. Master student Pothalur, AVS Salem. இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. JPR Chennai 14, Sri Vidyalaya Gopi 1. நான் ஆண்கள் அணி எதிர் வந்திருந்தால் தங்கள் அணியின் பெயரை விழா கமிட்டியில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்க பதிவு பண்ணா மட்டுமே மேட்ச் நடத்துறது கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். அருமையான வெற்றி புள்ளி. ஜேபிஆர் 15, வித்யாலயா 1.
ஜேபிஆர் 15, வித்யாலயா 1.
எல்லா டீமுக்குமே 2 2 வாய்ப்பு இருக்குது.
ஜேபிஆர் மேலும் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
ஏன்னா லீக் ஒரு மோலுக்கு 3 டீம் இருக்குது லீக்கில். ஸோ எல்லா டீமுக்கும் 2 2 மேட்ச்சு கம்பல்சரியாக ஆடணும்.
அருமையான வெற்றி புள்ளி.
அருமையான ஒரு புள்ளி, அருமையான கோபி அணியினருக்கு 2 வெற்றி புள்ளிகள்.
அந்த வகையில் வாராகி அம்மனுக்கு இன்னொரு மேட்ச் இருக்குது.
ஜேபிஆர் 15, வித்யாலயம் 3.
மழை வர்ற மாதிரி தான் இருக்கு நண்பா. மழை லைட் லேசாக தூர்னுச்சு. பெரிய மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ரொம்ப ரொம்ப லேசாக கண்டிப்பாக வரும். ஆல்ரெடி லேசாக வந்துட்டு நின்றுச்சு.
ஸ்ரீ வித்யாலயா கோபி 3, Jeppiaar Chennai 15.
Vidyalaya 3, Jeppiaar 15.
களம் எண் ஒன்றில் master student Pothanur AVS Salem. கொஞ்சம் குயிக்கா வாங்கினா master student Pothanur AVS Salem.
இருக்காங்க. தினேஷ், பிரதீப், கரண் 3 பேருமே இருக்காங்க.
Vidyalaya Gopi 3, Jeppiaar 15.
இதனை அடுத்து களமிறங்கிய அணிகள் களம் ஒன்றில் master student Pothanur AVS Salem. Master student Pothanur AVS Salem. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களமிறங்க வேண்டும். கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க. எல்லா டீமும் அப்படியே வந்துட்டு இருக்காங்க.
தேர்வு ஜேபிஆர் தேர்வு.
அருமையான வெற்றி புள்ளி ஸ்ரீ வித்யாலயா கோபி 4.
வித்யாலயா Vidyalaya 5, Jeppiaar 15. Time out. Vidyalaya time out.
இதனை அடுத்து களம் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர், ஏவிஎஸ் சேலம்.
எங்கள் விழாவிற்கு சிறப்பு நண்பர் வழங்கிய முருகன் நண்போ எங்களிடம் எலக்ட்ரிக்கல் மற்றும் பைப்லைன் தொழில் அவர்களுக்கும் முகவரி அரசு மெயின் ரோடு பொன்னாம கல்லூரி அகப்பூந்துறை மற்றும் தனிஷ்கா விழாவினை சிறப்பிக்க நன்கொடை வழங்கிய Tanishka Speedo motor service, all bikes bike Speedo motor service, bike scanning and all bike scanning Speedo motor service. முகவரி 1 1 Vasaki tour street, Erode 638001. உங்களுக்கு தேவையான அனைத்து ஸ்பீடோ மோட்டார் சர்வீஸும் அங்கு கிடைக்கும். வித்யாலயா கோபி 6, ஜேபிஆர் 16.
கோபி டீம் வந்து school team, Sri Vidyalaya school.
Jeppiaar 15, வித்யாலயா 6.
அந்த பக்கம் ஜேபிஆர் காலேஜ் எல்லாருக்கும் தெரிஞ்ச டீம் தான். ஜேபிஆர் காலேஜ் அவங்கெல்லாம் கொஞ்சம் சீனியர் பிளேயர்ஸு. சீனியர் பிளேயர்ஸுக்கு டஃப் கொடுத்து பரவாயில்ல, நல்லபடியாக தான் ஆடுறாங்க குழந்தைங்க, ஸ்கூல் குழந்தைங்க அது.
அடுத்த விளையாட அணிகள் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி.
களம் ஒன்றில் ஆட வேண்டிய அடுத்த அணிகள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர், ஏவிஎஸ் சேலம். தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
வித்யாலயா கோபி 6, ஜேபிஆர் 17. ஜேபிஆர் தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதனை அடுத்து களமிறங்க இறங்க வேண்டிய அணிகள் தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆனா கொஞ்சம் டைம் ரொம்ப ஆகிட்டீங்கன்னா அடுத்த விளையாட்டு அணிகள் கொஞ்சம் சீக்கிரமா மைதானத்துக்கு வந்துருங்க.
வித்யாலயா கோபி 6, ஜேபிஆர் 17. ஜேபிஆர் தனது சிங்கத்தன்மை என்று மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றனர். வித்யாலயா கோபி
கடைசி 4 நிமிட ஆட்டம். இரண்டு தலைவர் கவனித்தீங்க. அருமையான வெற்றி புள்ளி.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். அருமையான ஒரு புள்ளி. மேலும் ஒரு புள்ளி ஜேபிஆர்.
இதனை அடுத்து களமிறங்கும் அணிகள் master student Pothanur, AVS Salem.
Vidyalaya Gopi 6, JPR Chennai 20. இதனை அடுத்து களமிறங்க வேண்டிய அணிகள் உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜேபிஆர் 20, வித்யாலயா 6.
கடைசி 3 நிமிட ஆட்டம். லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes.
Vidyalaya Gopi 6, JPR Chennai 20.
Sri Vidyalaya Gopi 6, JPR 20.
எங்கள் விழாவிற்கு சிறப்பு நன்கொடை வழங்கிய தளபதி குரூப் கேட்டரிங் சர்வீஸ் அனைத்து விசேஷங்களுக்கும் இனிய முறையில் சுவை மிகுந்த உணவு வகைகள் தயார் செய்து தரப்படும். இடம் வேளாண்மை கண்டிப்பாக ஒரு அவை பூந்துறையில்
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
உங்கள் தேவையான அனைத்து ஆர்டர்களும் சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
Vidyalaya Gopi 6, Vidyalaya Gopi 6, Jeppiaar Chennai 21. Last 1 minute, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். லாஸ்ட் 1 மினிட், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். களம் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் அணியினை தயார் நிலையை வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். களம் இரண்டில் கடைசி 5 நிமிட ஆட்டம். அடுத்த ஆட வேண்டிய அணிகள் தங்கள் அணியினை தயார் நிலையை வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கேர்ள்ஸ் மேட்ச் முடிச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 12 மணி ஆகும்.
கடைசி ஒரு நிமிட விறுவிறுப்பான ஆட்டம்.
ஆண்கள் போட்டி துவங்குவதற்கு 12 மணி ஆயிரும்.
வித்யாலயா 7, Jeppiaar Chennai 21.
ஏன்னா கேர்ள்ஸ் மேட்ச் முடிக்கணும், முடிச்சுட்டு தான் ஆரம்பிப்பாங்க.
மிக சிறப்பான ஒரு முயற்சி.
ஸ்ரீ வித்யாலயா 10.
வித்யாலயா கோபி 3 வெற்றி புள்ளிகள். Super raid.
நான் ஆட்டம் முடிய போவது மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் பத்தலூர் EVS Salem தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆண்கள் அணி ஏதேனும் வந்திருந்தால் தங்களது அணியின் பெயரை விழா கமிட்டி பதிவு செய்துவிடும். பதிவு செய்யும் போது தங்களது தொடர்பு எண்ணை கண்டிப்பாக கொடுக்கவும்.
இந்த ஆட்டத்தை வெற்றி பெற்ற Jeppiaar Chennai அணியினருக்கு எங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வித்யாலயா கோபி அணியினருக்கு தங்களின் விழா முயற்சிக்கு எங்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.